بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதம் நிறைந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே பசித்தோருக்கு உணவளித்தல் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் யகூலு யௌமல் கியாமா, நாளை மறுமையில ஒரு மனிதரிடத்துல அல்லாஹ் கேட்பானாம், நான் உன்னிடத்துல சாப்பாடு வந்து கேட்டேன் பசி என்று சொல்லி, நீ எனக்கு சாப்பாடு உணவு தர மறுத்து விட்டாயே என்று அந்த மனிதரை பார்த்து அல்லாஹ் கேட்பானாம். அப்ப இந்த அடியான் ஆதமுடைய மகன் அல்லாஹ்வை பார்த்து கூறுவானாம், காலையா ரப், இறைவா, வகைஃப உத்இமுக, உனக்கு நான் எப்படி உணவளிப்பது, வ அன்த ரப்புல் ஆலமீன், நீ அகிலத்தாரின் இறைவனாக இருக்கின்றாய் என்று பதில் சொல்லுவோம். அல்லாஹ் அவனை பார்த்து சொல்வானாம், அமா அலிம்த அன்னஹு ஒரு மனிதர் உன்னிடத்துல வந்து பசித்த நேரத்தில் எனக்கு ஏதாச்சும் சாப்பாடு தாங்கன்னு கேட்ட போது ஃபலம் துத்இமுஹு, அவனுக்கு நீ சாப்பாடு உணவு கொடுக்கவில்லை. அமா அலிம்த லவ் அன்னக அன்னக லவ் அத்அம்தஹு, அவனுக்கு நீ உணவு அளித்திருந்தாய் என்றால் லவஜத்த ஸாலிக இந்தி, அந்த இடத்துல நீ என்னை அடைந்திருப்பாய், என்னை பார்த்திருப்பாய் என்று அந்த மனிதரை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானாம். அதே போல ஒருவர் உன்னிடத்துல வந்து தண்ணீர் கேட்க, நான் உன்னிடத்துல தண்ணீர் கேட்க நீ தண்ணீர் தரவில்லையே என்று, அப்ப அவன் சொல்லுவானாம், நீ ரப்புல் ஆலமீன், அகிலத்தின் இறைச்சனாக இருக்கின்றாய், உனக்கு எப்படி நான் தண்ணீர் வழங்குவது? இதே போன்று அல்லாஹ் சொல்லுவானாம், ஒருவன் வந்து கேட்க நீ கொடுக்கவில்லை, கொடுத்திருந்தால் என்னை அடைந்திருப்பாய் அப்படின்னு சொல்லி. இந்த செய்தியில இன்னைக்கு யாராச்சும் ஒருத்தர் ஒரு சாப்பாடு வந்து பசி என்று கேட்டா ஒரு இருபது அல்லது ஐம்பது அல்லது ஒரு நூறு பாட்டு தான். நம்ம அதை ரொம்ப அற்பமாக நினைச்சிடுறோம். இது என்ன சின்ன விஷயம், வேறு யாருக்கும் சரி போய் கேளுங்க, அல்ல நம்ம கொடுக்க மறுத்து விடுகின்றோம். ஆனால் மறுமையில மெனக்கெட்டு அல்லாஹ் நம்மிடத்துல இதை விசாரணையாக ஒன்று கேட்கின்றான் என்றால், பசியென்று ஆறவங்களுக்கு உணவளிக்கக்கூடிய இந்த தன்மை இருக்கின்றது, இந்த பண்பு இருக்கின்றதே, எவ்வளவு உயர்ந்த சிறந்த ஒரு பண்பு என்பதை மறுமையில் அல்லாஹ்வுடைய விசாரணை வைத்தே புரிந்து கொள்ளலாம். யாராச்சும் ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கிறன்றது சாதாரணமான ஒரு குணம் பண்பு அல்ல, மிகச்சிறந்த மிக உயர்ந்த ஒரு பண்பு. அந்த அந்த பண்பு யாரிடத்தில் இருக்கின்றார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான். அந்த பண்புடையவர்களுக்கு அல்லாவை பார்க்கலாம் என்று அல்லாஹ் சொல்கின்ற அளவுக்கு ஒரு சிறந்த பண்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்துல சிறந்தது எது என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துத்இமு தஆம, பசித்தவர்களுக்கு நீ உணவளிப்பது இருக்கின்றதே அது மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு காரியம். வதக்ரஉ ஸலாம அரஃப்த வமல்லம் தஅரிஃப், அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்வதும் மிகச்சிறந்த ஒரு நல்ல குணம், நல்ல பண்பு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கின்றதை பார்க்கலாம். அப்ப இந்த இடத்துலையும் இஸ்லாமிய மார்க்கம் பசித்தவங்களுக்கு உணவளிப்பது அப்படின்றது மிகச்சிறந்த ஒரு பண்பாக, உயர்ந்த ஒரு நற்காரியமாக சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். இந்த பண்பு உண்மையிலேயே அதிகமாக காணப்பட வேண்டியது பெண்களிடத்துல தான். ஏன்னா நாங்கள் வேலைக்கு போவோம், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க பசியில் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது, வீட்டுக்கு யாசிப்பவங்க வருவாங்க பசி என்று சொல்லி. நாங்கள் எங்கேயாச்சும் ஒருத்தரை கண்டா நாங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுப்போமே தவிர எங்களோடு அந்த பசி உள்ளவங்க புலம்புறது அப்படின்றது ஆண்களோட ரொம்ப நெருக்கமாக கஷ்டமாக இருக்கும். அது ஒரு நெருக்கமான ஒரு காரியம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இந்த பண்பு பெண்களிடத்துல அதிகமாகவே இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு மூதாட்டி, ஒரு வயசு போன ஒரு பெண்மணி கீரையினுடைய தண்டு இருக்குது இல்லை, அதை நாட்டுவாங்க. வெள்ளிக்கிழமை ஆனதும் அதை பிடுங்கி அதை அடுப்புல போட்டு மாவோட பிசைஞ்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதை சமைச்சு ஒரு சாப்பாடாக வைப்பாங்க. சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் ஜும்ஆவை முடித்து அந்த மூதாட்டியினுடைய வீட்டுக்கு வந்ததும் அந்த மூதாட்டி எங்களுக்கு சாப்பாடை பருகுவா, அந்த சாப்பாடை நாங்கள் சாப்பிடுவோம். திரும்ப அடுத்த வாரம் அவங்க எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, அடுத்த வெள்ளிக்கிழமை எப்ப வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றோம். குன்னா நத்தமன்னா யௌமல் ஜும்ஆ லி தஆமிஹா தாலிக. அந்த மூதாட்டியினுடைய சாப்பாட்டுக்காக அடுத்த வாரம் ஜும்மாவுடைய வாரம் எப்ப வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருப்போம் என்று நபித்தோழர்கள் சொல்கின்றதை பார்க்கலாம். ஒரு மூதாட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் அந்த பெண்ணுடைய அந்த சாப்பாடு கொடுக்கக்கூடிய, பசித்தவங்களுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த தன்மையை எங்களுக்கு பார்க்கலாம். அதே போல எத்தனையோ செய்திகளை எங்களுக்கு பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாங்க, வீட்டில் விருந்து இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ தல்ஹா ரதியெல்லாம் சொல்றாங்க, யார் சொன்னா கூட்டிட்டு போறேன்னு. போனா அஸ்மா ரதியெல்லாம் சொல்றாங்க, வீட்டில் பிள்ளைங்களுடைய சாப்பாடு அது வேறு எதுவுமே இல்லைன்னு. அப்போ பிள்ளைங்களை படுக்க வைக்கிறாங்க, லைட் அணைக்கிறாங்க, சாப்பாடை கொடுக்குறாங்க. பெண்களிடத்துல தான் இந்த தன்மை வரணும். ஆண் நாங்கள் கூட்டிட்டு போய் ஒய்ஃப் சொல்லிட்டா சாப்பாடு எதுவுமே இல்லை, இப்போ எதுக்கு எதுவுமே செய்ய முடியாது, வந்தவரை திருப்பி அனுப்பிடுங்க, இந்த தண்ணி இருக்குது தண்ணியை குடிச்சு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. நிறைய வீடுகளுக்கு ஆட்கள் வருவாங்க, வந்ததும் வந்து சும்மாவே இருப்பாங்க, எப்படா கிளம்பி போறேன்னு பார்த்துக்கிட்டு. போற நேரத்துல போ கேட்பாங்க, நீங்க ஏதாச்சும் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. அப்படிதானே? அப்ப இந்த பெண்கள் இடத்துல இந்த தன்மை வந்துச்சுன்னு சொன்னா வீட்டுக்கு ஒருத்தர் வந்ததுமே அடுத்த கணமே மாப்பிள்ளை பேசிக்கிட்டு இருந்தாலும் ஆண் பேசிக்கிட்டு இருந்தாலும் போயிட்டு ஒரு டீயையோ ஏதாச்சும் ஒன்றை கொண்டு வருவாங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வைப்பாங்க. அவங்க கிட்ட சாப்பிட்டான்னு சொல்லி கேளுங்கன்னு சொல்லி பொண்டாட்டி கேட்பான். பெண்களிடத்துலதான் இந்த தன்மை அதிகமாகவே இருக்க வேண்டும். அது நபித்தோழர்களுடைய காலத்துல நபி அந்த தோழர்கள் தோழிகள் இடத்துல எங்களுக்கு பார்க்கலாம். இந்த அஸ்மா ரதியம் செஞ்ச செய்தியை பார்த்து ரசூலுல்லாஹ் அடுத்த நாள் சொல்றாங்க, தல்ஹா ரதியல்லாஹு அவர்களை பார்த்து, தஹிக் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய அந்த உபசரிப்பை பார்த்து சிரித்தான், சந்தோஷத்தை பூரித்து விட்டான், அல்லது அஜிப் அல்லாஹ், அல்லாஹ் ஆச்சரியப்பட்டான், என்னுடைய அடியார்களில் இப்படியே மாணவர்கள் இருக்கின்றார்களே என்று சொல்லி. அதே போல ஆயிஷா ரதியல்லாஹு அவங்க கிட்ட வந்து ஒரு பெண்மணி வந்து சாப்பாடு கேட்குறாங்க, ஒண்ணுமே இல்லை, பேரிஞ்ச பழத்தை தான் கொடுக்குறாங்க. அந்த தாய் என்ன செய்யறாங்கன்னா அதை ரெண்டா துண்டா பிரிச்சு ரெண்டு பிள்ளைக்கு கொடுக்குறாங்க. அந்த அதிசயங்களுக்கு பார்க்கலாம். இன்னும் ஜைனப் ரதியல்லாஹு அவர்கள் குறித்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன கை நீளமான பெண் என்று சொல்லி நிறைய தான தர்மங்கள், அதே போல உணவளிக்கக்கூடிய தன்மை. பொதுவாகவே ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், வீட்டில் சமைச்சா வந்து கொஞ்சம் அதிகமாக ஆணம் வச்சு சமைங்க அடுத்த வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு. அதை இது எல்லாத்தையும் தாண்டி இஸ்லாம் எந்த அளவுக்கு இந்த உணவளிக்கிற சம்பந்தமா பேசுதுன்னு சொன்னா, நோம்புல சதக்கத்துல் ஃபித்ரன்னு சொல்லி ஒரு ஃபித்ராவை நாங்கள் கொடுக்குறோம் இல்லை, தானியத்தை.
ஏன்? அடுத்த வீட்டில் உள்ள ஏழையும் என்னை போன்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உண்ண வேண்டும் என்பதற்காகவே அந்த நாங்கள் சாப்பாடை கொடுக்குறோமே. அப்ப இஸ்லாம் இந்த அளவுக்கு இந்த சாப்பாட்டை பத்தி ரொம்பவே வலியுறுத்தி பேசின ஒரு மார்க்கம். இந்த நல்ல பண்பு, நல்ல குணம், எந்த முகசுளிப்பும் இல்லாம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒருவரை வரவழைத்து அல்ல ஒருத்தர் வீட்டுக்கு வந்ததும் அவர்களுக்கு உபசரிக்கக்கூடிய தன்மையை ரசூலான காலத்துல அந்த சஹாபிய பெண்களிடத்துல எங்களுக்கு பார்க்கலாம். அது எங்களுடைய வீடுகள்லையும் எங்களுடைய பெண்களிடத்திலையும் மனைவிமார்களிடத்துல குழந்தைகளிடத்துல வர வேண்டிய மிக உயரிய மிகச்சிறந்த ஒரு பண்பு என்பதை நானும் நீங்களும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, சாப்பாடு கொடுக்காம இருக்கிறது அல்ல கேட்டு வர நேரத்துல இருந்தும் நம்ம அவங்களை புறக்கணிக்கிறது இருக்குது இல்ல, இது ஒரு மிக கெரிய மிக கெட்ட ஒரு பண்பாக, மிக மோசமான ஒரு பண்பாக, இறை நிராகரிப்பாளர்களுடைய ஒரு பண்பாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான். வைதா கீல லஹும் அன்ஃபிகு மிம்மா ரஸககுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு தந்தவற்றிலே நீங்கள் சதக்கா தர்மம் செய்யுங்கள் அவர்களுக்கு சொல்லப்பட்டால், அல்லதீன கஃபரு லில்லதீன ஆமனு, இறை நிராகரிப்பாளர்கள் நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து சொல்வார்களாம், அனுத்தைமு, நாங்க அவங்களுக்கு உணவளிக்கவா, மல்லோ யஷா உல்லாஹு அத்தாமா, அல்லாஹ் நாடி இருந்த அல்லாஹ் படைச்சவங்களுக்கு அல்லாஹ் உணவு கொடுத்துருப்பானே, நான் எதுக்கு அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எனக்கு என்ன தேவை இருக்குது, எனக்கு என்ன கடமை இருக்குது? அவங்க சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், அந்த அந்த இறை நிராகரிப்பாளர்கள் மூமின்களை பார்த்து சொல்வார்களாம், நீங்கள் வழிகேட்டிலே இருக்கக்கூடியவர்களாக நாங்கள் உங்களை பார்க்கின்றோம் என்று. அப்ப உணவு கொடுக்காம ஒரு பசித்து பட்டினியில் இருக்கக்கூடிய ஒருத்தன் முகம் அந்த அந்த வாடிய நிலையில வருகின்ற போது அவனுக்கு ஒரு உணவு நம்ம கொடுக்காம இருக்கிறது, அது இறை நிராகரிப்பாளர்களுடைய பண்பாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இன்னும் அல்லாஹ் சொல்கின்ற போது, அம்மா இதா மபுத்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா, கொஞ்சமாக உணவு, கொஞ்சமாக ரிஸ்கை அவனுக்கு வழங்கி, உணவு இல்லை பொதுவான ரிஸ்கை அவனுக்கு வழங்கி, வசதிகளை வழங்கி அவனை நாங்கள் சோதிக்கின்ற போது ஃபயகூலு, அவன் சொல்லுவானாம், ரப்பி அஹானனி, என் இறைவன் என்னை இழிவுபடுத்துகின்றான். கொஞ்சமாக ரிசுக்கை அவனுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்து அவனை சோதிக்க போதும் அவன் சொல்லுவானாம், அல்லாஹ் என்னை இழிவுபடுத்துகின்றான் என்று. அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றான், கல்லா, அவ்வாறு கிடையாது, பல் துக்ரி மூனல் யத்தீம், அவன் வந்து அனாதைகளை வந்து கண்ணியப்படுத்தவில்லை. வலா தஹாபூன அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு அவன் உணவளிப்பதை விட்டும் அவன் அவனை தடுத்து கொண்டான், உணவளிக்கவும் இல்லை. அவன் நல்லா இருந்த நேரமும் கொடுக்க இல்லை, நெருக்கடிகள் வருகின்ற போதும் மிஸ்கின்களுக்கு, கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு அவன் உணவளிக்கவும் இல்லை என்று அல்லாஹ் அவனுடைய கெட்ட பண்புகளை சொல்லி காண்பித்து நரகத்துக்குரிய ஒருவனாக இருக்கின்றான் என்பது அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான், ஆய்த்தல்லது யுக்கத்திபு பித்தீன், யதுஉல் யதீம் ஃபதாலிக அல்லதி, அவன் அனாதைகளை விரட்டுகின்றான். வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவனாகவும் இல்லை என்று சொல்லி allah திருமறை குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். அப்ப இந்த உணவளிக்கக்கூடிய இந்த தன்மையை விட்டு ஒருவன் விலகி நிற்கின்றான் என்றால் அது இறை நிராகரிப்பாளர்களுடைய ஒரு கண் பண்பு. allah மிக மோசமான கெட்ட பண்பாக சொல்லி காட்டக்கூடிய ஒன்று என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே யோசிச்சு பாருங்களேன், எங்களுக்கு பசி வரும் சில நேரங்கள்ல, கடுமையான வேலை பளுவில் இருப்போம், அல்ல எங்கேயாச்சும் ஒரு பயணத்துல போயிருப்போம், இடையில ஹலாலான சாப்பாடு எங்கேயுமே கிடைச்சிருக்காது. அந்த பசி வரும் போது ஒரு மனுஷனா நான் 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 என்றவனாக எவ்வளோ ஒரு கடுமையான நெருக்கடிகளுக்கு ஆளாகுவோம். அப்படிதானே? முகமெல்லாம் வாடி போய் தண்ணியை குடிச்சு குடிச்சு வயிற்றுல கேஸு உண்டாகி எங்கடா ஒரு ஹலாலான சாப்பாடு கிடைக்கும், ஒரு பிஸ்கட்டையாவது வாயில போடுறதுக்குன்னு சொல்லி அந்த பசியுடைய நேரத்துல நாம் படக்கூடிய அந்த அவதி இருக்கின்றது, அந்த கஷ்டம் இருக்கின்றது, துன்பம் இருக்கின்றதே, எப்போவாச்சும் இருந்துட்டு இருக்க சில பேருடைய வாழ்க்கை முழுவதுமாகவே பசியிலே இருக்கின்றதை பார்க்கலாம். அடுத்த நாளைக்கு நான் என்ன சாப்பிட போறேன்னு ஏங்குற நிலையில இருக்கின்ற பலரையும் பார்க்கின்றோம். காலை சாப்பாடு கிடைச்சா மத்தியானத்துக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பல குடும்பங்களை பார்க்கிறோம். சில வீடுகளில் பார்க்குறோம், அவங்க வாரத்துக்கு ஒரு நாள் தான் சோறு சாப்பிடுவாங்க, அந்த சோத்தை அல்லது கறி சாப்பிடுவாங்க. நாங்க எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் அளவுக்கு அதிகமான சாப்பாடுகளை கொடுக்கிறோம், அதுலேயும் வீண் விரயமும் நாங்கள் செய்கின்றோம். இன்னொரு பக்கம் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சமூகத்தையும் பார்க்கின்றோம். எனவே பசியென்று வந்தால் அது எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு நெருக்கடியான ஒன்று என்பதை எங்க வாழ்க்கையில அவ்வப்போது சில சந்தர்ப்பங்கள்ல நாங்களும் உணர்ந்திருப்போம். மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு அத்தியாவசியமான ஒன்றே சாப்பாடு தான். சாப்பாடு இருந்தால் தான் உசுரே வாழ முடியும், இல்லாட்டி நம்ம செத்து போயிடுவோம். கிட்டத்தட்ட ஒருத்தனுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்குறன்றது அவனை வாழ வைக்கிறதுக்கு சமமான ஒன்று. ஒரு குடும்பத்துக்கோ ஒருத்தருக்கோ அவன் அந்த சாப்பாடு கிடைக்கலன்னு செத்துருவான். அதனால தான் இஸ்லாம் சொல்லுது, ஹராமும் அந்த நேரத்தில் ஹலால் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நீ உயிர் வாழ வேண்டும். எனவே உயிர் வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் என்னிடத்துல வந்து உணவு கேட்கின்ற போது அவனுக்கு நாங்கள் உணவளிக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இது போக எங்களுக்கு பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும், உணவளிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், நாங்கள் அதுகளை மிஸ் பண்ணிடக்கூடாது. அனர்த்தங்கள் வருகின்ற போது வெள்ளத்துல நடுவுல நிற்பான், யாரு கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்கறது? ஹெலிகாப்டர்ல கொண்டு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. போர்டுகள்ல, போட்ல, கப்பல் போட்ல வந்து தோணி கோ தோணியில வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அதே போல பூகம்பங்கள், பூ இந்த மாதிரி வந்த அனர்த்தங்கள் வருகின்ற போதும் பெரிய பெரிய கோடீஸ்வரன் சாப்பாடுக்கு கையேந்திர நிலைமையை பார்க்கிறோம். அதெல்லாம் நமக்கு ஒரு சந்தர்ப்பமாக allah தருகின்றான். யார் இவனுக்கு உணவளிக்குகின்றான் என்பதை பார்ப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக நானும் நீங்களும் அதை வந்து அந்த அந்த சந்தர்ப்பத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த உணவு அளிக்கிறதன் மூலமாக, உணவளிக்காதவன் இருக்கிறனால நாளை மறுமையில அல்லாஹ் கடுமையான தண்டனைகளை தருவதாக திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். வ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலி, யாருடைய இடது கைக்கு புத்தகம் ஏடு கிடைக்குமோ, ஃபயகூலு, அவன் சொல்லுவானாம், யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா, இந்த புத்தகம் என்னுடைய கைக்கு கிடைத்திருக்க கூடாதா, வலம் மத்ரிமா ஹிசாபியா, இப்படி ஒரு இப்படி ஒரு விசாரணையை நான் அறிந்திருக்கவில்லையே, மாகனா அன்னி மாலியா அலகான் ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய வசதிகள், செல்வாக்கு, என்னுடைய அதிகாரங்கள் எதுவுமே இந்த நாளையில் எனக்கு பயனளிக்கவில்லையே என்று அவன் புலம்புவான். அல்லாஹ் அவனை சொல்லுவான், அவனை புடிங்க, சங்கிலியால கெட்டுங்க, கொண்டு போய் நரகத்துல நடுவுல வைங்க சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அதீம், அவன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளாதவனாக இருந்தான். வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுக்காதவனாகவும் இருந்தான் என்று அவனுடைய ஒரு கெட்ட பண்பாக இதனாலேயே அவன் நரகத்தில் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எவ்வளவு இருக்கு சொல்றதுக்கு. அல்லாஹ் அவன் நம்பிக்கை கொள்ள இல்லை, அவதூறு சொன்னான், புறம் பேசினான், இன்னென்ன கெட்ட பாவங்கள்ல ஈடுபட்டான், எவ்வளவு இருக்கத்தக்க அவன் நம்பிக்கை கொள்ளவில்லை என்று அடுத்ததாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அவனுடைய பாவமாக, அவனுடைய குற்றமாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றது, இன் வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு அவன் உணவளிக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். நாங்க அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு குர்ஆன் வசனம், மா சலக்கக்கும் ஃபீ சகர், சக்கர் என்ற நரகத்தில் உங்களை தள்ளியது எது என்று அவனிடத்துல கேட்கப்பட்ட போது அவன் சொல்லுவானாம், லம் நக்குமினல் முஸல்லீன், நான் தொழாதவனாக இருந்தேன் இந்த உலகத்துல. அதுக்கு அடுத்து அல்லாஹ் எதை சொல்கின்றான் என்றால், வலம் நக்கு நுத்இமுல் மிஸ்கீன், நான் ஏழைகளுக்கு உணவளிக்காதவனாகவும் இருந்தேன் என்று அல்லாஹ் சொல்றான். தொழாதவனாக இருந்தா அதுக்கு நரகம் போறது ஓகே, அல்ல அதனாலதான் என்ன நரகத்துல கொண்டு போய் வச்சிக்கிறான்னு சொல்றது அது ஒரு நமக்கு ஒரு நியாயமாக படுது. நான் சாப்பாடு கொடுக்காதனால அல்லாஹ் தூக்கி என்னை நரகத்துல போடுறான். என கண்ணெதிரே நாங்கள் பலரையும் பார்க்கின்றோம். சாப்பாட்டுக்கு அதுக்கு வக்கில்லாம, ஒரு உணவுக்கு அவர்களிடத்துல பொருளாதாரம் இல்லாம அவர்கள் படுகின்ற அவஸ்தை, அவர்கள் படுகின்ற கஷ்டத்தை பக்கத்து வீட்டுல, முன்னாடி உள்ள வீட்டுல, முன்னாடி ரோட்ல உள்ளவனை, வயசான கிழவர்களை நாங்கள் எத்தனையோ பேரை பார்க்கிறோம். அவர்களை கடந்து போகின்றோம். அவர்களிடத்துல போய் நீங்க சாப்பிட்டீங்களான்னு நாங்கள் ஒரு வார்த்தை கேட்கறதும் இல்லை. உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு பண்பு, ஒருத்தன் இடத்துல நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது இருக்குதுல்ல, மிகச்சிறந்த ஒரு பண்பு. பல இடத்துல அதை பார்க்கலாம். சலாம் கொடுத்த அடுத்த கணமே என்ன கேட்பாங்கன்னா சாப்பிட்டீங்களான்னு சொல்லி. உண்மையிலே மிக உயர்ந்த மிகச்சிறந்த ஒரு பண்பு. அதை உங்களுக்கு சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பண்பு. தொழாதவன், நோன்பு நோக்காதவன், ஹஜ்ஜி செய்யாதவன், வசதி இருந்தும் அல்ல அதுக்கு தண்டனை கொடுக்கிறன்றது நியாயமா படுது. அடை சாப்பாடு கொடுக்கல என்றது அவன் காரணமா சொல்றான். மறுமையில உன்னை நரகத்துல தள்ளி இது எது என்றா நான் தொழவும் இல்லை, ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கவும் இல்லை. அப்ப இவனுக்கு நிறைய வசதிகளை, நிறைய செல்வங்களை, சொத்துக்களை கொடுத்து இவன் ஏழைகளை கண்டு கொள்ளாமல், பட்டினியில இருக்கின்றவர்களை கண்டு கொள்ளாமல் இந்த உலகத்தில் இருந்தார்கள் அப்படி என்றதை பார்க்கலாம்.
இன்னும் எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்கின்றான் என்றால், சொர்க்கத்துக்குரியவருடைய பண்புகள் அல்லாஹ் சொல்றான். அவங்க சொர்க்கத்தில் இருப்பாங்க, இன்னென்ன பானங்களை சாப்பிடுவாங்க, இன்னென்ன விரிப்புக்கள் அவர்கள் விரிந்து சாய்ந்து கொண்டிருப்பார்கள், சொர்க்கத்தில் அவர்கள் இப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லி அந்த சொர்க்கத்துக்கு அவர்கள் போவதற்கான காரணத்தை அல்லாஹ் சொல்கின்ற போது, வயுத்இமு தஆம அலா ஹுப்பிஹி, யா அல்லாஹ் உன் மீது வைத்த அன்பின் காரணமாக, அல்லாஹ்வே உன்னை உன்னை நம்பினோம், உன் மீது வைத்த அந்த அன்பின் காரணமாக மிஸ்கீனன் ஏழைகளுக்கும், வயத்தீமன் அனாதைகளுக்கும், வ அசீரன் சிறை சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்கும் நாங்கள் உணவளித்தோம் உணவளித்தோம் யா அல்லாஹ். இந்த உலகத்துல நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, யா அல்லாஹ் உன்னுடைய அந்த முகத்தாட்சணைக்காக உனக்காக வேண்டி மட்டும்தான் நான் இதை செஞ்சேன். உலகத்துல யாரும் என்னை பார்த்து சிரிக்க வேண்டும் என்றோ, கொடை வள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்றோ, நான் வரும்போது எழுந்து எனக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியே கொடுக்கவில்லை. லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, இந்த உலகத்தில் எந்த மனிதனிடத்துல பிரதிபலனையும் எதிர்பார்க்கவில்லை, நன்றியும் எதிர்பார்க்கவில்லை. அல்லாஹ் உன்னுடைய அந்த முகத்தாட்சணைக்காக வேண்டி மட்டும் நீ ஒருவன் இருக்கின்றான் இருக்கின்றாய், உன உன்னை மீது வைத்த அந்த அன்பின் காரணமாக தான் இந்த உணவை நான் அவனுக்கு வழங்கினேன் யா அல்லாஹ். இன்னா நஹாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா, கடுமைகளும் நெருக்கடிகளும் நிறைந்த இந்த மறுமை நாளை பயந்ததன் காரணமாக தான் யா அல்லாஹ் இந்த உணவை நாங்கள் அளித்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த இந்த சொர்க்கத்துல நீ அனுபவி. யாரெல்லாம் உணவு அளிச்சாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்குறான். அந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லி, இவன் ஏன் சொர்க்கத்தில் இருக்கிறான்டா, நோன்பு பிடிச்சதுனால, தொழுததுனால, ஹஜ்ஜி செஞ்சதுனால, இந்த காரணங்கள் அல்லாஹ் சொல்லல. அது கடமை, அது கட்டாயம் செய்யணும். ஆனா அதுக்காக அவன் சொல்லக்கூடிய காரணம் நுத்இமுக்கும், ஏழைகளுக்கு உணவளித்தும், அனாதைகளுக்கு உணவளித்தும், சிறை கைதிகளுக்கு உணவளித்தும் யா அல்லாஹ். ஏன்னா அனாதை என்றது உம்மா அப்பா இல்லை, யார் அவங்களுக்கு சம்பாதிச்சு சாப்பாடு கொடுப்பாங்க, யாரு இருக்கிறதுக்கு இடம் கொடுப்பாங்க, யாரு குடிக்கிறதுக்கு குடிபானங்களுக்கு கொடுப்பாங்க, ரொம்ப வறுமையில கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு யார் சாப்பாடு கொடுப்பாங்க, சிறை கைதிகளுக்கு யாரு சாப்பாடு கொடுப்பாங்க? மிகச்சிறந்த உயரிய குணங்கள் இன்றைக்கு உலகத்துல. ஆனா இதெல்லாம் நாங்க கண்டு கொள்ளாம போகக்கூடிய ஒரு காரியம். நாங்க இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமா இன்னைக்கு உலகத்துல மாறிடுச்சே. கண்ணு முன்னாடி ஒரு பத்து ஒரு காலத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் பசியில் இருப்பாங்க, இன்னைக்கு கண்ணு முன்னாடி நூறு பேர் பசியில் இருக்கிறான். எனவே யாருக்கு கொடுக்க நம்ம கண்டு கொள்ளாம போறோம். என்னால முடிந்தது ஒருவருக்கு ரெண்டு பேருக்கு நாங்க சாப்பாடு கொடுப்போமேன்னு நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஒரு காலம் இருந்துச்சு அப்படித்தானே, வீட்டுல என்ன சாப்பாடு செஞ்சாலும் பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்கு கொஞ்சமாவது கொடுத்து அனுப்புவாங்க. இப்ப ரொம்ப அது மலிஞ்சு ரொம்ப வந்து இல்லவே இல்லை அப்படி ஒரு பழக்கம். ஏன்னா அடுத்த வீட்டுல யார் இருக்கிறான் எவன் இருக்கிறான்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம எதுக்கு அவனுக்கு கொடுக்கணும்? அவன் வந்து எந்த கார்ல வர்றான், பைக்ல போறான், நல்லா தான் இருக்கிறான், நான் எதுக்கு சமைச்சு அவனுக்கு கொடுக்கணும்? சா இப்படியே நம்ம நினைச்சு கொடுக்காமையும் இருக்கிறோம்.
ஒரு காலத்துல வந்து அவங்களுக்கே சாப்பாடு இல்லை, ஆனா செஞ்சா எதையாச்சும் கொடுப்பாங்க. கறி செஞ்சா கறியில கொஞ்சம் கொடுப்பாங்க, காய்கறி செஞ்சா அதுல கொஞ்சம் கொடுப்பாங்க. ஒரு ஆப்பிளை கொண்டு வந்து வெட்டினா கூட பக்கத்து வீட்டுல பிள்ளைய கூப்பிட்டு ரெண்டு அவங்களுக்கு ரெண்டு பீஸை கொடுப்போம். ஒரு பலாப்பழம் இருந்தால் அதுல ஒரு பிளந்து அதுல ஒரு துண்டை கொடுப்போம். ரொம்ப நல்ல உயரிய குணங்கள் பழங்காலத்து மக்களிடத்துல, தந்தை அப்பன் பாட்டன்மார்களிடத்துல இருந்துச்சு. அவர்களிடத்துல நாங்கள் அந்த பாடங்களை படிக்காமல் இன்றைக்கு உலகம் அல்லது எங்களுடைய குடும்பங்கள் எதை சொல்லுதோ அதன்படி நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே உணவளிப்பது அப்படி என்பது, அடுத்தவர்களுடைய பசியை போக்குவது, பட்டினியை போக்குவது அப்படி என்றது மிக உயர்ந்த மிகச்சிறந்த குணம். எங்களுக்கு பார்க்கலாம், காசாவினுடைய குழந்தைகள், காசாவினுடைய மக்கள் அந்த பானங்களை ஏந்தி கொண்டு எப்படா எங்களுக்கு சாப்பாடு வரும் என்று அந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கின்ற போது கவலைப்படுகின்றோம். எங்களுடைய கண்கள்லேருந்து கண்ணீர் வருது. ஆனா அப்படியே ஒருத்தன் எங்க பக்கத்து வீட்டில் எங்க முன்னாடி இருந்தா அவனை கண்டுகொள்ளாம போறோம். அங்குள்ளவர்களுக்கும் dua கே அந்த பசியினுடைய அந்த அருமை அவனை அந்த அந்த அவன் தட்டை கையில ஏந்திக்கிட்டு இருக்க போல தான் தெரியுது எங்க பிள்ளைங்க எவ்வளவு சாப்பாடை வீணாக்குறாங்க, நாங்க எவ்வளவு சாப்பாடுகளை வீணாக்குறோம் அப்படின்றது. சாப்பாடுடைய அந்த அருமையை அவர்களிடத்துல போய் கேட்டா தெரியும். அந்த ஒரு சாப்பாட்டுக்கு அடிச்சு பிச்சுக்கிட்டு சண்டை பிடிச்சிக்கிட்டு அதுல கொஞ்சம் கூட அதை அந்த சட்டியை நின்று கடைசி சட்டியை நின்று வலிச்சு சாப்பிடக்கூடிய இஸ்லாம் சொன்ன ஒரு பண்பு. நம்ம அதை வீசிடுறோம். ஆனா அவங்க அந்த சாப்பாடு பசியினுடைய கோரம் உச்சகட்டத்துல அதை வலித்து சாப்பிடக்கூடிய ஒரு சமூகமாக அவங்க இருக்கிறத எங்களுக்கு பார்க்கலாம். எனவே சாப்பாடு அப்படின்றது ஒருத்தருக்கு உணவு கொடுப்பது என்பது அது ஏதாவது ஒரு ஒரு இட்லியையோ ஒரு தோசையையோ அல்லது ஏதாவது ஒரு பழத்தையோ கொடுப்பது அப்படின்றது மிகச்சிறந்த மிக உயரிய ஒரு பண்பு. அல்லாஹ் சொல்லுகிறான், அப்படி நீ கொடுத்தீன்னா என்ன நீ பாப்பாய், அந்த இடத்துல உன்னோடு நான் இருப்பேன். மறுமையில் அல்லாஹ் கேட்கின்ற போது, யா அல்லாஹ் நீ எப்பெல்லாம் அந்த உணவு கேட்டாயோ உன்னுடைய அடியான் நான் கொடுத்தேன் என்று தைரியமாக சொல்லி மறுமையில் அல்லாஹ் தருகின்ற அந்த சொர்க்கத்தினுடைய இன்பங்களை உணவளித்ததற்காக பெறக்கூடிய நன்மக்களாக எனக்கும் உங்களுக்கும் மாறலாம். வல்ல ரஹ்மான் அந்த நட்பேறுகளை பெறக்கூடிய அந்த மனிதர்களுடைய கூட்டத்துல என்னையும் உங்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, பசித்தவர்களுக்கு உணவளிப்பது இஸ்லாத்தில் மிகச்சிறந்த மிக உயர்ந்த பண்புகளில் ஒன்றாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரவுல கடும் பசியின் காரணமாக வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்கிறாங்க. கேட்குறாங்க, என்ன இந்த நேரத்தில் யார சொல்லலாம் என்று. இல்லை, கடும் பசி அதனால வந்தேன். அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்ல ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க, நானும் அதே காரணத்துக்காகவே தான் வந்தேன், வீட்டில் இருக்க முடியல அப்படின்னு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்கிறாங்க. அவங்களும் அதே காரணத்துக்காக வேண்டி வீட்டை விட்டு வர்றாங்க. ஒரு அன்சாரினுடைய வீட்டுக்கு போறாங்க. போனதும் அவர் ஓடி போய் கறியை எடுத்துட்டு வந்து சமைச்சு ரசூலாங்க முன்னாடி வைக்கிறாங்க. அந்த பெண்மணியும் வாங்கன்னு வரவேற்று ரசூலுல்லாஹ்ங்களை சஹாபாக்களை வரவேற்று உணவு தட்டுகளை வச்சு உணவை வச்சு அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பாடு முடிஞ்சதும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க உமரை பார்த்து, யா உமர், அபூபக்கரை பார்த்து, அபூபக்கரே, இப்போ நீங்கள் எதை நீங்கள் அனுபவிச்சீங்களோ இந்த இன்பம் குறித்து அல்லாஹ் மறுமையில உங்களிடத்துல கேட்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபித்தோழர்களுக்கு சொல்கின்றதை பார்க்கலாம். எனவே எங்களுக்கு சாப்பாடு, எங்களுக்கு பசின்னு வந்தால் அது வாய் திறந்து எனக்கு பசிக்குது ஏதாச்சும் தாங்கன்னு சொல்லி கேட்கறதுல நாங்கள் யாருமே வெக்கப்படக்கூடாது. அதுக்கு சிறந்த முன்மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர். அதுக்கு தான் அந்த சஹாபாக்களுக்கு, மதீனத்தை சார்ந்த சஹாபாக்களுக்கு அன்சாரிகள் என்று பேர், உபசரிக்கக்கூடியவர்கள். அவங்களோட இப்பவும் போனீங்கன்னா அவங்க கிட்ட அந்த தன்மைகள் இருக்கும். மதீனத்தை சார்ந்த அன் அன்றைய காலத்துல அவங்களுக்கு இல்லாட்டியும் அவங்க மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அது எதாக இருந்தாலும் திருமறை குர்ஆன்லேயும் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்ற அந்த நபித்தோழருடைய சில குணங்களை சில சம்பவங்களின் போது வயு சிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவுக்கான பிஹிம் ஹஸ்வாசா, அவர்களுக்கு தேவை இருந்த போதும் அவர்கள் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவினார்கள். வமையூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், யார் கஞ்சத்தனத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். எனவே எங்களோட குழந்தைகளுக்கு கொடுத்து சாப்பிட வேண்டிய அந்த பண்பை நாங்கள் சொல்லி கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்து எதை எடுத்தாலும், ஒரு சின்ன பிஸ்கட்டை எடுத்தாலும் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு துண்டை பிச்சு கொடுங்க. பிள்ளைங்க ஆசைப்படுவாங்க முழுசா அவங்க சாப்பிடணும்னு சொல்லி அவங்கள பக்கத்துல கூப்பிட்டு கொடுத்து பங்கிட்டு சாப்பிடுற அந்த பண்பை சிறு வயசுலேருந்தே நாங்கள் பழக்கணும். அது நிறைய குழந்தைகளிடத்துல இல்லை. காரணம், பெற்றோர்கள் அதை ஒரு அற்பமான ஒன்றாக நினைக்கிறாங்க. அவன் சாப்பிடட்டுமே ஆசைப்படுறான், அழுதுடுவான் அப்படின்னு சொல்லி. அழுதா என்ன, அந்த பண்பை கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வரணும். அந்த பண்புகளை உள்ள குழந்தைகளாக நாங்கள் மாற்ற வேணும். அப்போ தான் காலப்போக்கில் இன்னொருத்தன் பசியில் பட்டினியில் கிடக்கும் போது அவன் கொடுப்பான். நாங்கள் ஸ்கூல்கள் அந்த பழக்கம் உள்ளவர்களாக தான் இருந்தோம். வீட்டில் கொண்டு வர எல்லா சாப்பாடும் ஒன்றா சேர்ப்போம். யாராச்சும் கொண்டு வராட்டி அவனையும் கூப்பிட்டு உட்கார வைப்போம். இவன் பிரெட்லேருந்து கொஞ்சம், அவன் தோசையிலேருந்து இட்லியிலேருந்து அந்த சட்னி எல்லாத்தையும் அங்கே ஷேர் பண்ணி தானே சாப்பிட்றோம். அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. தனித்தனியாக தனித்தனியாக நீ உன்னைய பார்த்துக்க, உன்னோட சாப்பாடு நீயே சாப்பிட்டுக்க, யாருக்கும் கொடுக்காத, இந்த மாதிரி ஒரு தன்மை உள்ளவர்களாக நாங்கள் வளர்ந்து வருகின்றோம். எங்கள் குழந்தைகளை நாங்கள் அப்படி வளர்க்கக்கூடாது. இஸ்லாத்தில் மிகச்சிறந்த மிக உயர்ந்த இந்த பண்பை எங்களிடத்துல நாங்கள் கடைபிடிக்கிறதோட எங்களோட குழந்தைகளிடத்துலையும் கொண்டு வர வேண்டும். எனவே பசியென்று எங்களுக்கு வருகின்ற போது இல்லாத சந்தர்ப்பங்கள்ல இன்னொரு இடத்துல நமக்கு நெருக்கமானவங்க இடத்துல நம்மை தப்பாக நினைக்க மாட்டாங்கன்னு இருக்கிறவங்க இடத்துல தைரியமாக சொல்லி அந்த பசியை போக்குறதுக்கு இஸ்லாம் எங்களுக்கு அந்த அனுமதியை தந்திருக்குது. இன்னும் எந்த அளவுக்குன்னா சில தோட்டங்களுக்கு சரி நுழைஞ்சு அங்கே என்ன இருக்கிறதோ அதை பசி சாப்பிடுங்க என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எனவே பசிக்கு பட்டினிக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த பண்பு. எனவே அந்த பசித்தோருக்கு உணவளிக்கக்கூடிய அந்த நல்ல பண்பை நல்ல குணத்தை கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக நானும் நீங்களும் இருப்போம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரிவானாக.